அசலே கட்டாமல் நான் வந்து நகைகள் திருப்பியிருக்கேன். இதில் இருக்க அனைத்து நகைகளுமே ஒரு 3 டேஸில் அசல் ப்ளஸ் வட்டி கட்டாமலே நகை திருப்பியிருக்கேன். எவ்வளோ எவ்வளோ எத்தனை சவரன் இருக்குது, டோட்டலாக எத்தனை சவரன் வந்து நகைகளை திருப்பியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். எப்பப்போ திருப்பினேன், எந்த மாதிரி திருப்பினேன்றதையும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து பேருமே கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடை பயன்படுத்தி 100% நீங்கள் நகையை எடுப்பீங்க அசல் கட்டாமலே. வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள்.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன் நகையை வந்து திருப்புறதை பற்றி. ஸோ நகை திருப்புறதுக்கு இதை விட்டால் மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்காது. ஸோ நான் பயன்படுத்தின மெத்தடை வச்சு நான் உங்களுக்கு சூப்பரான வழிகள் சொல்லியிருக்கேன். நான் அதிகமான நகைகளும் எடுத்திருக்கேன் அசலே கட்டாமல். இதுக்கான வீடியோ வந்துட்டு கால்குலேஷன்ஸோட ஒரு வீடியோ போட்டுட்டு அதை நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா, இந்த மாதிரிலாம் நகை எடுக்க முடியும்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ போட்டதுனால எனக்கு ஹாப்பி. சில பேர் இதெல்லாம் ஒரு மெத்தடா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு நான் வந்துட்டு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான பதிலடி கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் எடுத்திருக்க நகைகள் அவ்வளோ. ஸோ அது எப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் என்னென்ன நகைகள் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வந்து இந்த வீடியோவில் நம்ம நகை கடனுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான சொல்யூஷன்ஸ் வீடியோவை தான் நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வீடியோ நான் லிங்க் கீழே கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, bangles, dollar chain, necklace, ring அப்படின்னு சொல்லிட்டுலாம் அடகு வச்சுருந்தேன். ஸோ ஒரு செட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா 119 கிராமில் 113 கிராம் எனக்கு அடகு எடுத்துக்கிட்டாங்க. 5 கிராம் லெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ டோட்டலாக நான் அடகு வச்சுருந்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடது வந்து பார்த்திங்கன்னா அசல் ப்ளஸ் வட்டி எல்லாமே சேர்த்து 5,31,000 ரூபாய்க்கு நான் அடகு வச்சுருந்தேன். ஏன்னா அப்போ 1 இயர் பிஃபோர் வந்துட்டு 6,500 ரூபா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிராம் போயிடுச்சு. அதனால் அப்போது ஸோ இப்போ வந்துட்டு அதோட வேல்யூ வந்துட்டு 7,34,000 ரூபா போகுது. ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. அப்போது 2 லட்சத்துக்குள்ள மதிப்புக்குள்ள நகைகளை நம்ம எடுத்துக்க முடியும். நான் ப்ளஸ் வட்டியும் சேர்த்துட்டேன். ஸோ வட்டி மட்டும் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கூட நகையை எடுத்துக்க முடியும். பட் நான் பண்ண விஷயம் வட்டியும் சேர்த்து நம்ம வந்து அசலோட ஏற்றி வைக்கும்போது நம்ம வந்து அப்படி இருந்துமே நகைகள் எடுக்க முடிஞ்சுச்சு. இதில் நான் பயன்படுத்தின மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நகைக்கான டேட் முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து நகையை திருப்பி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் எனக்கு ஐடியா கிடையாது. பட் நகை திருப்பணும், ஒரு பெரிய அமௌண்ட்டு வேணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போ நான் எங்கள் அக்கா கிட்டே போயிட்டு ஒரு அமௌண்ட்டு வேணும், நான் உனக்கு ஈவினிங்குள்ளே நீ வாங்குகிற காசை ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஏன்னா மற்ற யாருமே நமக்கு அந்தளவுக்கு கொடுப்பாங்களான்னு தெரியல. எங்கள் அக்கா வந்துட்டு அவங்களோட ஆஃபீஸில் அவங்களோட ஓனர்கிட்ட கேட்டு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, காலையில் போன உடனே கோல்டு லோனுக்குள்ள அட்டையை கொண்டு போயிட்டு அசல் ப்ளஸ் வட்டி எல்லாமே கேட்டுட்டு உடனே அதை நகையை திருப்புறதுக்கான ப்ரொசீஜர் பண்ணிட்டேன். நகையை வந்து திருப்பிட்டேன். நகையை திருப்பிட்டு திரும்ப வந்து நான் அந்த நகைகளை வச்சு ஒரு கிராமுக்கு எவ்வளோ போகுது, ஸ்டோன் எவ்வளோ கழிப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஆல்ரெடி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க 119 கிராமில் 5 கிராம் கழிச்சிருக்காங்கல்ல, அந்த மைண்ட் செட்டில் நான் 6 கிராமாவே போட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 500 மில்லிகிராம் சேர்த்து 6 கிராம் கழிப்பாங்க. அப்போ பேலன்ஸ் இருக்கிறதுக்கு எவ்வளோ கிடைக்குன்ற ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டுட்டேன். ஸோ போட்டால் 7 சில்லறை வந்துச்சு. அப்போது அக்கா கொடுக்க வேண்டியது ஒரு 5 சில்லறை, 5 அப்படின்னா நம்ம பேலன்ஸ் இருக்க 2 சில்லறைக்கு நம்ம நகையை எடுத்துக்க முடியும். அப்போது என்னோடய தாட்டு பிரகாரம் நான் என்ன பண்ணேன்னா வளையலும் ரிங்கும் எடுத்துட்டேன். நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே ப்ரொசீஜரை பயன்படுத்தி இந்த 2 டேஸ் இப்போ தான் நான் நகையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நேற்றும் முந்தா நாள் தான் 2 நாளாக அலைஞ்சு திரும்ப அதே அமௌண்ட்டு நான் சொன்ன மெத்தடு சேம் ஒரு அமௌண்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். நகையை திருப்பினேன், அந்த அமௌண்ட்டை உடனே ரிட்டர்ன் பண்ணிட்டேன். மறுநாளும் ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணேன், நகையை திருப்பினேன், திரும்ப அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ஸோ இது பண்ணுறதுனால நம்பிக்கையும் கிடைக்கும். ப்ளஸ் நம்ம நகைகள்லேருந்து 10 லட்சத்துக்கு நான் அடகு வச்சுருக்கேன்னா சேம் அதே 10 லட்சத்துக்கு தான் நான் அடகு வைக்க போகிறேன். ஆனால் என்னோடய நகையோட மதிப்பு அங்கே பேங்க்கில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இப்போ ஒரு 20 சவரன் அடகு வச்சுருக்கேன்னா 20 சவரனோட மதிப்பு 20 லட்சமாக இருக்கும். ஆனால் நான் 10 லட்சத்துக்கு தான் அடகு வச்சுருக்கேன். அப்போது பேலன்ஸ் இருக்க 10 லட்சத்தை 10 பவுன் சவரன் நான் எடுக்கலாம்ல. ஸோ அதை தான் நான் பண்ணியிருக்கேன். சேம் அசல் அப்படியே தான் போயிட்டுருக்கு. இதில் எந்த நகையும் வந்துட்டு அசல் கட்டி நான் திருப்பலை. சொல்லப்போனால் எக்ஸ்ட்ரா வட்டியும் சேர்த்து தான் நான் கட்டிட்டு வந்திருக்கேன். அதாவது வட்டியும் வந்துட்டு நான் வந்து ஒரு செப்பரேட் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு போகல, அசலோட ஏற்றி தான் நான் வச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் நான் என்னென்ன நகையை திருப்பியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லைவாகவே சொல்கிறேன், காட்டுறேன். இது வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போட்ட வீடியோவில் நிறைய பேர் வந்துட்டு இந்த மெத்தடில் திருப்ப முடியுமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களாம் இதை பயன்படுத்தி திருப்ப முடியும் அப்படிங்கிறதுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லணுன்றக்காக தான் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன நகைகள் திருப்பியிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் எதுலேயுமே நான் வந்து என் கை காசு அசலையும் போட்டு திருப்பலை, வட்டியும் போட்டு திருப்பலை. அசலும் ஏற்றி, அசலும் ப்ளஸ் வட்டியும் ஏற்றி தான் நான் வச்சுருக்கேன். அதுலேருந்து நகைகளும் எடுத்திருக்கேன். இது உண்மையான விஷயம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன கால்குலேஷன்ஸ் மெத்தடு உங்களுக்கு புரியலை, கால்குலேஷன்ஸ் எதுவும் தெரியலை, அந்த லிங்க் இல்லை அப்படின்னா லிங்க்கு கீழே கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து நீங்கள் டச் பண்ணி பாருங்கள். அதில் நான் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி திருப்பணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதே மெத்தடை பயன்படுத்திட்டு நீங்கள் பேங்க்கில் போய்ட்டு உங்கள் நகைக்கு வந்து ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்னென்ன நகைகள்லாம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வளையல் கட்டிடுறேன், அதுக்கப்புறம் என்ன நகைகள்னு காட்டுறேன். ஸோ நான் போட்ட கால்குலேஷன்ஸ் பிரகாரம் பார்த்திங்கன்னா இது வந்து 3 சவரன் வளையல், இது அடகுல தான் இருந்துச்சு. ஸோ இந்த 3 சவரன் வளையல் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்திருக்கேன். இது போக 2 பவுன் வந்து மோதிரம் எடுத்திருக்கேன். அதை என் ஹஸ்பண்ட் போட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ 3 சவரன் வளையல் எடுத்திருக்கேன். அது போக 2 பவுன் வந்து பார்த்திங்கன்னா ரிங் எடுத்திருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் வந்து ஆரம்பித்தப்போ நான் பண்ணது.
ஸோ இந்த வளையலும் ரிங்கும் எடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு அகைன் அகைன் வந்துட்டு ஒரு விஷயம் கிளிக் ஆச்சு. அதுக்கான அமௌண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வெளியில் வாங்கியிருந்தோம். ஸோ ஒரு 7-8 லேக்ஸ் கிட்ட வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும். அதாவது வீடு ஒத்திக்கிருந்த வீட்டுக்கு விஷயமா அதை வந்து எங்கள் பர்சனலுக்காக ஒரு 8 லேக்ஸ் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ அது வந்து நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்த டேட் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். நாங்கள் கேட்டவங்ககிட்டையும் 10 டேஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க உடனே வந்து கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் நமக்கு இன்னும் ஒரு 10 டேஸ் டயம் இருக்குல்ல, நம்ம நகைகளெல்லாம் திருப்பிட்டு அதுலேருந்து சில நகைகள் எடுத்துகிட்டு நீங்கள் அதாவது 8 லட்சம் யாருக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்களோ சேம் அந்த 8 லட்சத்தை நான் கையில் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டேன். ஸோ அப்படி பார்க்கும்போது எந்தெந்த கார்டுக்கு எந்த மாதிரியெல்லாம் அது 2-3 நாளாக எனக்கு வந்து எப்படி எடுக்கலாம், எந்த நகையை ஃபஸ்ட்டு திருப்பினா இந்த நகையை அடகு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு, சீரியஸாக சொல்கிறேங்க, அந்தளவு நான் கால்குலேஷன்ஸ் போட்டு இப்போ அந்த 2 டேஸாக வந்து பார்த்திங்கன்னா அந்த 8 லட்சத்தை மொதல் கொண்டு போய்ட்டு ஒரு 4 கார்டை எடுத்துகிட்டு போய்ட்டு திருப்பிட்டு வருவேன். அதில் சில நகைகள் எடுத்து வச்சுப்பேன். திரும்ப மறுநாள் வந்து அந்த 8 லட்சத்தை நம்ம வந்துட்டு மதியத்தையே வந்துட்டு திரும்ப நகைகள்லாம் அடகு வச்சு 8 லட்சம் வாங்கிட்டு வந்திருப்பேன். சில நகைகளை எடுத்துகிட்டு மறுநாள் என்ன பண்ணேன்னா பேலன்ஸ் இருக்க கார்டை கொண்டு போவேன். அதை கொண்டு போயிட்டு அதை வந்து என்ன பண்ணுவேன்னா 8 லட்சத்துக்கு இருக்கிறதெல்லாம் திருப்பிட்டு அதில் வந்து சில நகைகளை எடுத்துகிட்டு திரும்ப 8 லட்சத்துக்கு அடகு வச்சுட்டு அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணி 8 லட்சத்தை வந்துட்டு காசும் 8 லட்சத்தையும் கொண்டு வந்துட்டேன். ப்ளஸ் நகைகளும் வந்து பார்த்திங்கன்னா அசலும் கட்டலை வட்டியும் கட்டாமல் நான் சில நகைகளை எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அந்த ஐடியா கிடச்சதே இந்த நகையில் தான். இந்த நகை அதாவது நாங்கள் வந்து இந்த நகைக்கு வந்துட்டு டேட் முடிஞ்சிச்சு. நான் வட்டியெல்லாம் ஓரளவு கட்டி வச்சுருந்தேன். நான் சொல்லுவேன்ல எப்பயுமே வந்துட்டு அசல் கொஞ்சம் கட்டுவேன் வட்டி கொஞ்சம் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் கட்டி வச்சுருந்தனால இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40,000 கிட்ட லெஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இதுக்கான லோன் வந்து பார்த்திங்கன்னா இருந்த அமௌண்ட்டு 5 லட்சம். ஸோ அது என்ன பண்ணோன்னா அதை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு இந்த நகையை திருப்பிடலாம், திருப்பிட்டு திரும்ப மறு அடகு வச்சுட்டு வரலாம் போல. அப்போ நாங்கள் வந்து இதை திருப்பிட்டு மறு அடகு வைக்கும்போது கேட்கும்போது நம்ம வச்சுருந்த நகையோட மதிப்பு அப்படியே என்ன சொல்கிறது, நான் 5 லட்சம்னு இருக்கிற இடத்துல 7 லட்சம் ஆயிடுச்சு. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. நான் எதுக்கு எக்ஸ்ட்ரா வாங்கணும், இருக்கிற நகையை நான் எடுத்துகிட்டு என்ன 5 லட்சம் மதிப்புள்ள நகை தேவையோ அதை மட்டும் நான் அடகு வச்சுட்டு வந்தேன். ஸோ அப்படி பண்ணும்போது தான் அடுத்து வந்து என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த மாதிரி 8 லட்சம் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன், அவங்க 10 டேஸ் கழிச்சு தரேன்னு சொன்னாங்க, உடனே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் நம்மளாக ஒரு ஃபேமிலியாக டிஸ்கஸ் பண்ணோம்ல, அப்போ எனக்கு டக்குன்னு தோணுது இருக்கிற காசை வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த 5 லட்சத்துக்கு எங்கள் அக்கா ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த 8 லட்சம் வந்துட்டு நாங்கள் ஒருத்தவங்கள்ட்ட வாங்கியிருந்தோம், திரும்ப ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக இது பண்ணது. இந்த மாதிரி உங்களால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தும் போது ஈஸியாக உங்களால் கண்டிப்பாக 100% சொல்கிறேன் சில நகைகள் எடுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் நான் பண்ணது. செகண்ட் பார்ட்டில் வந்துட்டு நான் எதை எதை எடுத்தேன்னா இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட செயின். இது வந்து இதுவும் இன்னொரு செயின் இருக்குது.
ஸோ இந்த செயின் தான். இது வந்து பார்த்திங்கன்னா 2 செயின் நாங்கள் ஒரே மாதிரி எடுத்திருந்தோம். ஸோ ஒன்று வந்து நான் கழுத்தில் வேர் பண்ணியிருக்கேன், இது இன்னொரு செயின். இதுவுமே அடகுல இருந்துச்சு. இப்போ இதையுமே நான் வந்து திருப்பிட்டேன். இது போக இன்னொன்று என்ன நான் திருப்பியிருக்கேன் அப்படின்னா, இதோட சேர்த்து முதல் நாளில் நடந்தது இந்த நெக்லஸ். ஸோ இதெல்லாம் நான் சத்தியமாக சொல்கிறேங்க, கடவுள் ப்ராமிஸாக இதை எடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இந்த நெக்லஸ் எடுப்பேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நெக்லஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஆன்டிக்கு, கிட்டத்தட்ட 6 சவரன், 6 சவரன் கூட தான் இருக்கும். இது நிறைய பேர் கோல்டான் வேறு கேட்பீங்க, ஏன்னா அதோடது உங்களுக்கு அப்படி தெரியறதுனால. உங்களுக்கு இங்கே இருக்குது பாருங்கள் சிம்பிள் 916ன்னு இருக்கா? ஸோ இது ஆன்டிக் ஜுவல்லரி. 6 பவுன்னா 6 பவுன் கிடையாது, 6 பவுனோட கூட. ஸோ எப்படி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த நகையை எடுத்திருக்கோம். ஸோ இந்த ரெண்டும் மொதல் நாள் எடுத்தது. அடுத்து அதே 8 லட்சத்தை வச்சு எல்லா கார்டையுமே இப்போ நாங்கள் மாற்றிட்டோம். எல்லா கார்டையும் இப்போ எங்களுக்கு ஒரே ஒரு பயம்னா எல்லாமே சேம் மந்தில் அடுத்தடுத்த நாளில் எங்களுக்கு வட்டி வரும். அதுதான் கொஞ்சம் பயம். ஏன்னா மொதல் நாள் ஒன்று, அடுத்து ஒரு 3 டேஸ் 4 டேஸ் கழித்து ஒரு செட்டு, அதுக்கடுத்து மறுநாள் ஒன்று, இப்படி வந்து ஒரே மாதத்தில் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த நகையை நான் திருப்பியிருக்கேன். ஸோ இது ஒரு 6 சவரன், அது ஒன்று 7 சவரன் திருப்பியிருக்கேன்னா, அதுக்கு முன்னாடி நான் பேங்கிள் காட்டினேன்னா அது ஒரு 3 சவரன். ஹஸ்பண்டோட ரிங் வந்து பார்த்திங்கன்னா 2 சவரன். ஸோ இதெல்லாம் நான் வந்து திருப்பியிருக்கேன். அந்த மூணாவது நாள் திருப்பினது என்னன்றதை காட்டுறேன். மூணாவது நாள் திருப்பினது இந்த நெக்லஸ். ஸோ இதில் நான் வந்து ஒரு பிளான் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டோட கை செயினும் பாப்பாவோட செயினும் இருந்துச்சு. அதுவும் 5 சவரன் தான். ஸோ அதை நான் பிளான் பண்ணியிருந்தேன் திருப்பலான்னு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா எடுக்கிற மாதிரி பிளான் இருந்ததுனால நான் வேறு பிளான் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஒரு செயின் வந்து திருப்பியிருக்கேன். இதுவும் இன்னொன்று. இதெல்லாம் நான் வந்து ஒரு நாள் கூட போடலை, அப்படியே கொண்டு போய் எடுத்த மறுநாளே அடகு வச்சது. ஸோ இது வந்து என்னோடய 5 பவுன் தாலி செயின். ஸோ இதுவும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இங்கே இருக்கு பாருங்கள், இருக்கா 22 கேரக்டர் 916ன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த செயினும் இதுவும், இது எவ்வளோ? இது 5 பவுன், இது 3 8 பவுன் வந்துட்டு நான் வந்து தேர்ட் டே மூணாவது டைம் திருப்பும்போது நான் எடுத்தது.
ஸோ இங்கே இருக்கு பாருங்க, 916. ஓகே, ஸோ இது 5 சவரன் தாலி செயின். உங்களுக்கு பாக்ஸில் வச்சு காட்டுறேன். ஸோ இங்கே இருக்கு இது. அப்போ ஆக மொத்தம் நான் எவ்வளோ திருப்பியிருக்கேன்னா, இது 5 சவரன் ப்ளஸ் 3 8 சவரன், இது 6 சவரன். ஸோ 14 சவரன், இது ஒன்று 15 சவரன், இந்த 3 சவரன் வளையல் 18 சவரன், என் ஹஸ்பண்ட் போட்டிருக்க ரிங்கு, மொத்தம் 20 சவரன் கிட்ட நாங்கள் வந்து திருப்பியிருக்கோம். 20 சவரன் சொல்ல முடியாது, இதில் இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது. 20 சவரன் அரை பவுன் எக்ஸ்ட்ராவும். ஓகேவா? இது வந்து இப்போ நாங்கள் அசலும் கட்டலை வட்டியும் கட்டாமல் நான் திருப்புற நகைகள் இது. இதில் வந்து 1% கூட நான் வந்து வட்டி கட்டலைங்க, கட்டவே இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த நகைக்கு வந்து அசல் எப்பயுமே நான் வந்து என்னோடய ஹேபிட்டில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறது இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 40,000 ரூபா கிட்ட கட்டி வச்சிருந்தேன். அது மட்டும்தான். ஆனால் இதுக்கான டேட் முடிஞ்சிச்சு. அந்த டேட் முடியும் போது நம்ம வந்து இருக்கிற வட்டியும் கட்டணும் அசலும் கட்டணும்ல. அந்த மாதிரி வந்துட்டு போய் கேட்கும்போது தான் எங்களுக்கு கிடச்ச அமௌண்ட்டில் திரும்ப வைக்கும்போது நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. அந்த ஒரு பாயிண்டில் வந்துட்டு எனக்கு கிடச்ச விஷயந்தான் இது. அது போக எனக்கு என்ன லக்குன்னு தெரியல, டக்குன்னு அந்த 8 லட்சம் என் ஹஸ்பண்ட் கொடுத்து, இதே மாதிரி ரொட்டேஷன்லாம் நிறைய நடந்திருக்கு. 8 லட்சம் நம்ம வாங்குவோம், 10 லட்சம் வாங்குவோம், அதை திரும்ப கொடுப்போம், அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு விஷயத்துக்கு நடக்கும். ஆனால் இந்த ஐடியா எனக்கு வந்தது கிடையாது. அந்த 8 லட்சம் வாங்கின உடனே அது கேஷாக வாங்கிட்டு வந்தார். கேஷாக வாங்கிட்டு வந்தனால எனக்கு வந்து போய் ஈஸியாக வந்து பணத்தை வந்துட்டு ஆல்டர்ட் பண்ணி கட்ட முடிஞ்சிச்சு. அதே மாதிரி இப்போ நான் இதை அடகு வைக்கிறேன்னா, இந்த அடகு வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு இப்போ நான் இதை வந்து அடகு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அக்கௌண்ட் நம்பர் போட்டு தான் நமக்கு வந்துட்டு கார்டு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் திருப்ப போகிறீங்கன்னா அந்த அக்கௌண்ட் நம்பரை மென்ஷன் பண்ணி எவ்வளோ அசல் ப்ளஸ் வட்டி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ 1,95,106 அப்படின்னா அதை மட்டும் மென்ஷன் பண்ணி அந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் பே பண்ணிங்கன்னா டேரெக்டாக லோன்லேருந்து உங்களுக்கு வந்து நகையை கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு 1,95,106 அப்படின்னு இருக்கா, ஒரு 2 லட்சம் அப்படிலாம் நீங்கள் இல்லை. அதே மாதிரி உங்கள் சேவிங் அக்கௌண்ட்டை கரண்ட் அக்கௌண்ட்டு நம்பர்லாம் எழுத தேவையில்லை, லோன் நம்பர்னு இருக்கும், அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதி கொடுத்தாலே ஈஸியாக முடிஞ்சிடும். கட கட கடன்னு முடிஞ்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. ஸோ நான் என்னோடய நகைகளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அசல் கட்டாமலே நான் திருப்புற நகைகள் எவ்வளோ தான், எவ்வளோ சவரன் இருக்குன்றதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 100% நமக்கு வந்துட்டு நகையை திருப்ப முடியாதுன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்ப்பாக அமையும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.